இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சிம்பிளான சண்டே லஞ்ச் மெனு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது தான் பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சுருக்கேன். என்னடா சிக்கன் இருக்குது, பக்கத்தில் வெஜிடபிளும் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ எல்லாருக்கும் ஒரே ஒரு குட்டி டிப் சொல்லிக்கிறேன், பிடிச்சிருந்தா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது ஒரு வெஜிடபிள் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. காரணம், நான்வெஜ்ஜில் நிறைய protein இருக்குது, but there is no fiber. நம்ம எந்த அளவுக்கு protein எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு fiber கண்டிப்பாக எடுத்துக்கணும். காரணம், நம்ம protein அதிகமாக சாப்பிட்றதுனால நமக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வரத்துக்கு ரொம்பவே நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம சைடில் வந்து ஃபைபரையும் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, இன்றைக்கி பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்யறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்ல எண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் வந்து காஞ்சதும் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வரமிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கனில் நம்ம மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. நான் இங்கே ஒரு 10 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதுனால வரமிளகாய் சீக்கிரம் வந்து கருகிடும். அதனால் வந்து ஒரே ஒரு கலரை டக்குன்னு கலரி விட்டுட்டு நம்ம வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்குற அளவுக்கு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தக்காளி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒன்லி வரமிளகா, வெங்காயம் இதெல்லாம் மட்டும்தான். இப்போ வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. நான் வந்து இங்கே ஒரு 1/2 kg அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே சிக்கன் கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு கழுவுங்க, அப்போ தான் ரொம்பவே நல்லது. இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலர் வந்து நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தென் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு, தென் அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல காரத்துக்கு, அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் சேர்க்கறதில்ல. ஃபைனலாக வந்து pepper பவுட்ரு மட்டும்தான் இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு இதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி சிக்கனே வந்து தண்ணி விடும், அதனால தான். இப்போ வந்து ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் வெந்துருச்சு. அதில் வந்து சிக்கன் எவ்வளோ அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த தண்ணியிலேயே வந்து சிக்கன் நல்லா வெந்துடும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்ல. அப்பப்போ வந்து கலரி மட்டும் விட்டால் போதும்.
இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே சுண்டிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான நமக்கு பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். தென் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து தூவி விட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தென் பள்ளிப்பாளையம் சிக்கன் அப்படின்னாலே வந்து அதில் மெயின் வந்து தேங்காய் வந்து பல்லு பல்லாக சேர்ப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதோட வந்து விட்டுறலாம். எனக்கு வந்து தேங்காய் பல்லு பல்லாக அதில் போட்டால் எனக்கு பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நான் சொன்ன டிப்பை யோசிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.